ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தில் வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து என்னைக்கு வருகிறது, எந்த நேரத்தில் வந்து திதி தொடங்குது, நம்ம வந்து பைரவரை வந்து எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், தீராத கடனில் வந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய எவ்வளோ பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் வந்து நிச்சயமாக அடையும். கடன் தீர வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த பதிவு கட்டாயமாக எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நமக்கு இந்த பிரச்சனை நீங்கவே நீங்காது அப்படின்னு நிறைய பிரச்சனை ஒவ்வொருத்தருக்குமே இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதனால் அந்த பிரச்சனை வந்து நீங்கணும்னா கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமியில் வந்து நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்யுங்கள். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்வதால் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீரும். உடனே நிறைய பேருக்கு டவுட் வந்துடும். என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலபைரவரை வந்து தேய்பிறை அஷ்டமியில் தான் வழிபாடு செய்யணுமான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் வந்து காலபைரவரை வந்து தினமும் வழிபாடு செய்யலாம். இருப்பினும் வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து காலபைரவரை வழிபாடு செய்தால் வந்து நமக்கு மிகவும் அதீத பலன்களை அள்ளித்தரும். நம்ம வந்து பொதுவாக வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து காலபைரவரை வந்து எதற்காக வழிபாடு செய்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பகைவர் தொல்லை நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் எந்த செல்வத்தை இழந்தாலும் வந்து நிச்சயம் வந்து அந்த செல்வத்தை நீங்கள் திரும்ப பெற முடியும். ஒரு சிலவங்க வந்து ஒருத்தவங்ககிட்ட நம்பி காசு கொடுத்துருப்பாங்க, அந்த காசு வந்து திரும்ப தரலை, ஏமாத்துறாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமியிலேருந்து வழிபாடு செய்தால் வந்து அந்த கடனை வந்து நம்ம வந்து திரும்ப பெற முடியும். நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யலாம். சரி, அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி திதி எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பகல் 12:34 தொடங்கி ஜனவரி 11ஆம் தேதி மார்கழி 27ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 1:42 வரைக்கும் இந்த திதி இருக்கு. நமக்கு வந்து என்னைக்கு தேய்பிறை அஷ்டமின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு தேய்பிறை அஷ்டமி. அன்றைய தினத்தில் வந்து கட்டாயமாக நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்யுங்கள். சரி, இப்போ நம்மளுடைய தீராத கடன் தொல்லை தீர வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து மிளகு தீபம் வந்து எவ்வாறு ஏற்றணும்னு சொல்லி பார்த்துடலாமா? ஒரு 7 மிளகு எடுத்துக்கோங்க. அதை வந்து வெள்ளை துணியில் வந்து சுற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் சனிக்கிழமை இரவு வந்து நீங்கள் வந்து உங்கள் தலையணை கீழே அடியில் வச்சு படுங்க. படுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலையில் நீங்கள் எழும்பி குளிச்சுட்டு வந்து பைரவர் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்கள். தீபம் எப்படி ஏற்றணும், ஒரு அகல் விளக்கு புதுசு வாங்கிக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்கனவே வந்து 7 மிளகு வந்து துணியில் வந்து கெட்டி வச்சிருப்பீங்களா, அதில் நினச்சிட்டு வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். இப்போ இவ்வாறு நீங்கள் வந்து மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுடைய தீராத கடன்கள் நிச்சயமாக தீரும். எந்த வழிபாடு செய்தாலும் வந்து நீங்கள் நம்பி வழிபாடு செய்யுங்கள். காலபைரவர் நிச்சயமாக உங்களுடைய கடன்களிலிருந்து, இழந்த செல்வாக்கிலிருந்து, தீராத நோயிலிருந்து நிச்சயமாக உங்களை விலக்கி காப்பார். ஓகே நண்பர்களே, இவ்வாறு தான் வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து நாம் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். திரும்பவும் ஒருக்கா சொல்கிறேன், தேய்பிறை அஷ்டமி ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. யாரும் மறந்துடாதீங்க. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கால பைரவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.